பேர் சிவா நான் கவனிக்கப்பட வேண்டிய நடிப்பேன் ஒழுங்கா செய்து நடிப்பாருவா நான் தான் பெரிய ீங்கறி சார் கதைய பாத்தேன் என்ன கதை போ சரி சரி சிறுவினை மாத்திரு காமெடியா வேண்டாய கலர் படாங்கிற தான் கலர் இருக்கானுங்கள உண்மையிலேயே நீ கவனிக்கப்பட வேண்டிய ஆள் உனக்கு ஒருத்தரும் சான்ஸ் கொடுக்காம நான் கவனிச்சிக்கிறேன்

நீ என்ன கேப்ப அவசியமானு கேட்பேன் இப்படி கேட்ட உன்னை பார்த்து சந்தேகப்பட ஆரம்பிச்சுவா நீ என்ன கேப்ப அதுக்குள்ள குழந்தையா இதை லவ் பண்றவ கேட்கற மாதிரி இல்லை ஏதோ குடும்ப கட்டுப்பாட்டு ஆஃபீஸர் கேட்குற மாதிரி இருக்கு நீங்க குழந்தை நல்லா இருக்கு நீ லவ் பண்ண போறது குழந்தையே இல்லை பொண்ண இவ்வளவு சந்தேகப்பட்ட நீ லவ்வுக்கே இல்ல ஒரு சாதாரண கேள்வி கேட்க உங்களால முடியலையே நான் என்ன கேப்பேன் தெரியுமா நேரம் அந்த பொண்ணு கிட்ட போய் குழந்தைய தூக்கி வச்சுக்கி ஓ கை பிஞ்சி கை வலிக்கும் எப்படி சும்மா சொல்ல சொல்லக்கூடாது உண்மையிலே பெரிய ஆழ்டார் பொண்ணுங்க கிட்ட உனக்கு தனி மவுஸ் தான் என்ன மவுஸ் ஓப்போ நீ என்ன தான் தன்னாலம் கட்டிக்க மாட்டேங்கிறான் ஆமா வேத்து விட்டு அந்த டூலெட் போட காணும் நேற்று காலையில் தான் தட்டு முட்டு சாமான்லாம் வந்து இறங்குச்சு யாரோ புதுசா குடி வராங்க போல இருக்கு டாக்ஸி அஞ்சு பொண்ணுங்க நீங்க உருப்புற வழியா தெரியல கொஞ்சம் வண்டியில் இருக்கு

மீட்டர் மேல தர முடியாதியா நீங்க யார் சார் கேக்குறது நான் உண்டு பாசி உண்டு சார் ஓ ஞாயிற்று ஆறு மணி நாள் கேட்கறேன்யா ஏன் பெற்றோல் வலை ஏறுறது அத கேக்குறதான அப்பா ஏன் நீங்க கேராரு கேட்ட காசு குடுத்திருங்களேன் இந்த ஐயா என்ன சார் நூறுபாய் சொல்றேன் இல்லையா சார் என் இல்லையா லேம்பால் சொன்னேன் இல்லை சார் காலங்காத்தால முதல் பாடி சொல்றேன் இல்லையா ம் <unnecessarily> இப்படி பொண்ணு வரும் நினைச்சோம் ஒண்ணு வந்தாலும் கண்ணு கழகிட இனிமே இந்த இடத்த விட்ட போக கூடாதுரா அப்பா எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா தெருவில் இருக்கவங்க கூட ரொம்ப நல்லவங்களா தெரியுறாங்க சில்லரை வேணும்னு எப்படி அனுப்பி வந்தாங்க பாத்தீங்களா ஆமாமா நான் கூட ஊரை விட்டு ஊர் எப்படி இருக்குமோன்னு பயந்தேன் சரிம்மா நீ ரெஸ்ட் எடுத்துக்க நான் மளிகை கடைக்கு போய் சில்லரை மாத்துக்கு வந்துடுறேன் அந்த தம்பி கொடுத்துருவோம் இல்லப்பா நீங்க இருங்க நான் போயிட்டு வரேன் வேண்டாமா கீதா நீ ரெஸ்ட்ல இருக்கணும்னு டாக்டர் சொல்லிருக்காரு ஆபரேஷன் நடக்குறப்பalleயாவது கொஞ்சம் ரெஸ்ட்ல இருமா ஏன்ப்பா இதற்காக பெரிய விஷயம் எல்லாம் நல்லபடியா நடக்கும் நீங்கதானே வரதுக்கு வந்திருக்கோம் சந்தோஷமா இருக்கணும் உங்களுக்கு தெரியும் யார் எனக்கு பிடிக்காது போவேன் நான் டேய் இந்த பொம்பளைங்க ஒரு என்னடா அது கர்ண

எங்க ஊர்ல மாமா ஒருத்தர் இருக்கார் ரொம்ப பக்தி உள்ளவர் ஓம் பக்தி என் பக்தி கிடையாது பட்டாசாராய் போடுவார் காமாட்சி மீனாட்சி ஆண்டாள் பார்வதி இப்படி உள்ள பேருப்பார் புது கம்பெனி பண்ணிருக்காங்க தப்புமும் இப்படிதான் புதுசா எதோ வந்தாலும் அத அனுபவிச்சிரும் கூட ஒரு டீ போடுங்க இது கம்பெனி சிக்ரெட் வந்திருக்காமே அது ஒரு பனி போடுங்க

நீங்க மேடையில உட்காந்துருக்க கொஞ்சம் சிரமமா இருக்கும் இன்னும் ஒரு வாரத்துல சேரலாம் வந்துரும் சிரமம் இல்ல செவ்வத்திலேயும் ரெஸ்ட் நாள் உட்காந்துருக்க எங்களுக்கு இது இன்னும் கெட்டு போதில உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் என் பொண்ணு பேர் கீதா நாங்க மெட்ராஸ் வந்தது என் பொண்ணு இவன் தான் பணக்காரன் ஒரே பையன் அதனாலதான் பணக்காரனா இருக்கா நாங்க ஆரம்பிக்கிற கணக்க இவன் தான் முடிப்போம் சீக்கிரம் உன்னோட கணக்கை முடிச்சு இவன்தான் தான் செந்தில் வேலை தேடுறதுதான் இவனோட வேலை வேலை தான் கிடைக்கல நீங்களாவது கிடைக்க மாட்டீங்களா என் பேர் சிவா பெரிய நடிகர் நினப்பு உங்களோட சேர்ந்த காவியம் படுத்த என் பேர் வாசு எங்க அப்பா என் பேரு கூட பெருசா வைக்கல ரெண்டு தங்கச்சிங்க மொத்தம் மூணு பேர் நீங்களும் நாலு பேர் சேகர் என்ன பத்தி சொல்றதுக்கு பெருசா ஒண்ணும் இல்ல நாளைக்கு புது வருஷம் ஆரம்பிக்குது பக்கத்துல ரெஸ்டாரண்ட்ல தான் நாங்க புது வர்ஷத்தை கொண்டாடுவோம் உங்க வீட்டு மாடியில இருந்து பார்த்தா கூட ரெஸ்டாரண்ட் தெரியும் வரப்போற வருஷத்துலயும் நம்ம நட்பு தொடரட்டும்